ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ சடனாக எனக்கு தோணுச்சு ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு. ஒருத்தவங்க வந்து என்னைய பற்றி வீடியோ போட்டுட்ருக்காங்க. நான் மற்றவங்கள பற்றி போடுறாங்க, நான் அதை பற்றி நான் பேச விரும்பலை. என்னை பற்றி போட்ட வீடியோவுக்கு வந்து நான் ரிப்ளை கொடுக்க நான் விரும்புகிறேன். அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, என் என்னோடய வீடியோஸை பார்க்குற எல்லா சப்ஸ்கிரைபரும் முட்டாளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படியேவே இருக்கட்டுமே. அப்போ நீங்கள் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, நீங்கள் பார்த்து பார்த்து உங்கள் வீடியோவில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க அது இதுன்னு. அப்போ நீங்கள் என்னவா இருக்கீங்கன்னு நீங்களே யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றவங்கள சொல்லலாம் சொல்லலாம்ல. ஏன் இந்த மாதிரி மற்றவங்கள வந்து அப்படி இப்படின்னு ஏன் ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க? மற்றவங்க எப்படியோ இருந்துட்டு போகிறாங்க. நீங்கள் நீங்கள் நல்லவங்க தானே, அப்போ உங்கள் வேலையை பாருங்கள். மற்றவங்கள பேசி இப்போ உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. அதை ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க? மற்றவங்க எப்படியோ இருந்துட்டு போகிறாங்க. இப்போ ஒரு இடத்துல சாக்கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. சாக்கடை பாட்டுக்கு அது பாட்டுக்கு ஓரமாக கிடக்குது. அதை எதுக்கு நம்ம வந்து கிண்டி கிண்டி பார்க்கணும்? ஏன் அந்த வாடைனா நமக்கு ரொம்ப பிடிக்கும் அதனாலயா? நீங்கள் பண்ணுறதெல்லாம் அப்படிதான் இருக்குது. அப்போ உங்களுக்கு அடுத்தவங்கள பற்றி இப்படி புரளி பேசுறது வந்து பிடிச்சிருக்கு, அதனால் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு புத்தி வரலன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. யார் என்ன சொல்லி உங்களை திருத்த முடியாது. நான் வந்து எப்படி சொல்றது, பிச்சை அது இதுன்னு பேசுறீங்க, அப்படியே இருக்கட்டும். நாங்கள் பிச்சை எடுக்கிறதாவே இருக்கட்டும். இதுக்கு இன்னொரு பழமொழி இருக்கு, பிச்சை எடுத்தானா பெருமாள், அதை பிடுங்கி தின்னானா அனுமானுன்னு. அதுதான் நீங்க. ஒருத்தன் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கான், அந்த பிச்சையிலையும் வந்து அதை வந்து எப்படி சொல்றது, அப்படிதான் நீங்க பண்றது இருக்கு. இருக்கட்டும், அது உங்களுடைய நேச்சர், உங்களுடைய குண அதிசயம். அப்படி மற்றவங்கள பற்றி இப்படிலாம் நம்ம பேசினா நம்ம ஒரு நல்லவர் அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ என்னமோ. நாங்கள்லாம் அப்படி கிடையாது. நாங்கள் வந்து மற்றவங்கள பற்றி பேச மாட்டோம். என்னோட லைஃப்பில் நடக்கிறத தான் நான் வந்து பேசியிருக்கேன். மற்றவங்க அப்படி இப்படி அப்படின்னு நான் ஒன்றும் புரளி பேசிட்டு அலையலை. அதனால் நான் நீங்கள் சொல்கிறத பற்றிலாம் கவலைப்பட எனக்கு அவசியம் இல்லை. நீங்கள் என்னன்னாலும் பேசுங்க, அதுதான் உங்களோட குணம்னா அதை வந்து மாற்ற முடியாது எங்களால். அதனால் நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போய் சேருங்க. உங்களுக்கு தான் இந்த பதிவு. நீங்கள் வந்து என்னோட நேமை மென்ஷன் பண்ணி சொல்லுவீங்க, எனக்கு அந்த அவசியம் கிடையாது. உங்கள் நேமை நான் மென்ஷன் பண்ண மாட்டேன்.